அந்த ராமன் உங்களை காக்கட்டும். வாழ்க்கை என்பது புரியாத புதிர். அந்த புரியாத புதிருக்குள் உன்னுடைய வாழ்க்கையை எங்கே இழந்திருக்கிறாய் என்று தேடி எடுப்பதற்குள் ஒரு வழி ஆய்விடுவாய். அதற்காகத்தான் நான் உன் அருகிலேயே இருக்கிறேன். இந்த பூமியில் எப்படி வாழக்கூடாதோ அப்படியெல்லாம் வாழ்ந்துவிட்டு துன்பம் துயரம் என்கிறாய். இனியாவது உனக்காக வாழ்ந்து பார். இன்பத்தை தவிர வேறு எதையும் காண மாட்டாய். தொலைந்து போன இடத்தில் தேடுவதே மிகச் சிறந்த வழி. அதனால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ என்ன தவறு செய்தாய் என்பதை மிகவும் தீர்க்கமாக யோசித்துப் பார். வாழ்க்கையில் நீ பயணிக்கிற தூரம் எவ்வளவு என்று பார்க்காதே. களைப்பு வந்துவிடும் அல்லது பெருமிதம் வந்துவிடும். தூரங்களில் எவ்வளவு கற்றுத் தேர்ந்து உள்ளாய் என்பதை கவனி. உன்னிடம் அதை நீ செய்முறைப்படுத்துகிறாயா என்று யோசி. அந்த நடைமுறையில் நீ கடந்த பயணங்கள் உன்னை நேர்முறையில் மாற்றியதும் உனக்கு சில பக்குவத்தை ஏற்படுத்தின விஷயங்களில் உன் எண்ணங்கள் இனிமேல் வருங்காலத்தில் அதே பயின்ற பக்குவத்தில் செயல்படுவாயா என்று உன்னிடம் நீயே கேட்டுப்பார். இவற்றில் உனக்கு பதில் கிடைத்தால் நிச்சயம் நீ வெற்றி பயணத்தை நோக்கி நகர்கிறாய் என்று அர்த்தம். உன்னில் நான் இருக்கிறேன் என்பதை திடமாக நம்பு. நிச்சயம் உயர்த்தி வாழ வைப்பேன். நீ உன் உள்மனதில் வைத்து கதறுகின்ற விஷயம் எனக்கு தெரியாது என்று எப்படி நீ நினைத்தாய்? நிச்சயம் அதில் இருந்து உனக்கு விடுதலை அளிப்பேன். எல்லோரும் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை எளிதாய் பெறுவது இல்லை. அதற்கு நிறைய விஷயங்களில் நீ முயற்சி செய்ய வேண்டும், உழைக்க வேண்டும். உழைப்பும் நேர்மையும் உன்னை தற்காலிகமாக காயப்படுத்தும் மற்றவர்களால். ஆனால் ஒரு நாள் நிச்சயம் நீ கிரீடம் எய்துவாய். வாழ்க்கையில் கஷ்டங்களை நினைத்து எவ்வளவு நாள் இப்படியே அவற்றிலேயே தேங்கி நிற்கப் போகிறாய்? அவற்றை விட்டுவிடு. புத்துணர்ச்சியுடன் வாழ கற்றுக்கொள். செய்யும் காரியங்களை பிடித்து மகிழ்வோடு செய். அதற்கான பலன் உன்னை தேடி வரும். உன் கைப்பிடித்து உன் பாதையில் உன்னுடனேயே இருக்கிறேன்.
உன் கண்ணீர் என் கண்ணீர், உன் வலி உன் சாய் தேவாவின் வலி. அதை நிச்சயம் சரி செய்வேன். என் பிள்ளையின் சந்தோஷத்தில் வரும் கண்ணீரை பார்க்க என் மனம் ஏங்குகிறது. நீ என்றும் தழைத்து வேரூன்றி நின்று வளர்ந்து மேலோங்கி நிற்பாய். உனது பிரச்சனைகள் எல்லாம் மண்ணில் தன் வளர்ச்சியை ஆயிரம் தடங்களைக் காணும் விதையாய் உன்னை மண்ணில் விதைத்துள்ளேன். நீ நிச்சயம் நிழல்களால் அடைக்கலம் தரும் மரமாய் வளர்ந்து நிற்பாய். இது சத்தியம். உன்னுடைய பேச்சு, உன்னுடைய வார்த்தைகள் எல்லாவற்றையும் நீ கவனிக்கத் தொடங்கு. தோல்விகள் உனக்கு நேருகிறது என்றால் அது உன்னை வீழ்த்த அல்ல, உன்னை உயரத்தில் சேர்க்க. இதை நீ புரிந்து கொண்டே ஆக வேண்டும். வாழ்க்கையில் கிடைக்கும் கிடைக்காத அனைத்திற்கும் காரணம் உண்டு. அவைகள் எல்லாம் உன் நல்லத்திற்கே. அவற்றுள் நீ அதை புரிந்து கொண்டால் உன் நம்பிக்கை, பொறுமை உனக்கு வெற்றிக்கு கூட்டிச் செல்லும். அவசரப்பட்டு நீ எடுக்கும் முடிவுகள்தான் உன்னை நிஜ தோல்விக்கு அழைத்துச் செல்லும். தோல்வி என்பது உனக்கு சறுக்கல்தான். என் பிள்ளையை நான் மேலே உயர்த்துவேன், வெற்றி பெறுவாய். இது என் சத்திய வாக்கு. அதற்கு உன்னுடைய சிறு பொறுப்பு இல்லாமல் இருக்கும் குணத்தை வெளியில் எடுத்து எறி. உன் வெற்றியை தடுப்பவர் யாராகவும் இருக்க முடியாது. அந்த வழியை பின்பற்றினால் நீ என்று என்னை அழைத்து உன்னிடத்தில் நான் என்னும் சொல்லுக்கு சாய்தேவா என்ற அர்த்தத்தை கண்டாயோ அன்றே நீ என் உயிரான பொறுப்பு. உன் நம்பிக்கையையும் பொறுமையையும் உன் விசுவாசத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதை நான் அறிவேன். உன்மேல் கோபம் கொள்ள மாட்டேன். அப்படி கோபம் இருந்தால் நிச்சயம் அது உன்னை மாற்றவே, நல்ல வழியில் என்பதற்கே. நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று நிச்சயமாக வாழ்வாய். ஒரு மனிதன் வாழ்க்கையை வாழ அவசியமான விஷயங்கள் இருப்பது போல் வாழ்க்கையில் சந்திக்க, அதை கடந்து செல்ல, அதை எதிர்கொள்ள அவர்களுக்கு அடிப்படையான தேவை அன்பு, நம்பிக்கை, பொறுமை, நேர்மை, விடாமுயற்சி.
ஒரு கடினமான சூழ்நிலையை கடக்க ஒருவருக்கு நீடித்த நம்பிக்கையும் குறையாத பொறுமையும் மிக முக்கிய தேவை. உன் வாழ்க்கையில் உன்னை தலைகீழாக மாற்றும் சூழல் வந்து இருக்கலாம். அது உன்னை நடுங்க வைத்து உன்னை பாடாய் படுத்தி இருக்கலாம். ஆனால் முயன்று மீண்டு வருவேன் என்ற நம்பிக்கையை இழக்காமல் பொறுமையோடு அந்த சூழல் நிரந்தரமானது அல்ல என்று நேர்மறை எண்ணத்தில் எதிர்கொள்ள வேண்டும். அப்படி ஒருவர் நம்பிக்கை இழந்து நிர்கதியாயிருக்கும் சூழலில் அந்த ஆன்மா என்னை நோக்கச் செய்கின்றது. நம்பிக்கையை என் வார்த்தைகளால் நான் கொடுக்கிறேன். அதை அவர் மனதில் பதிய, அவர் மனம் ஆனந்தமடைய சிறு லீலைகளை நடத்தி நம்பிக்கையை உற்சாகப்படுத்தி அதிகமாக்குகிறேன். தண்ணீரால் தீபம் ஏற்ற நான் என் குருவின் மீது உள்ள நம்பிக்கையால் வேண்டி செய்தேன். விளக்குகள் ஒளி பெற்றது. அதை போல உன்னிடத்தில் என்னை நம்புவதற்கு சிறு விஷயங்களை நடத்தி உன் ஆன்மாவுடன் தான் இருக்கிறேன் என்ற உண்மையை வெளிப்படுத்தி உன்னை ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருந்து நான் விடுவிப்பேன். அது ஏனப்பா எனக்கு மட்டும் நிறைய பேர் இருக்கிறார்களே என்றுதானே கேட்கிறாய். இது எல்லாம் உன்னுடைய கர்ம வினைகள் படி நடப்பது. உன்னுடைய அப்பா நான் சொல்வதை கேட்க மாட்டாயா? நிச்சயமாக நல்லது நடக்கும். எந்த ஒரு நாளும் நல்ல நாளே, எந்த ஒரு நேரமும் நல்ல நேரமே, எந்த ஒரு காரியமும் நல்ல காரியமே. தள்ளி போனால் தலைகீழாய் மாறப்போகிறது என்று அர்த்தமல்ல, உன் தலையில் கிரீடமாக வந்து உட்காரப் போகிறது என்று அர்த்தம். இப்படிக்கு உன் சாயப்பா. அல்லாஹ் மாலிக்.